வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா சூரியன் ஆளக்கூடிய ராசி. இந்த சூரியன் எப்படி நவ கிரகங்களுடைய ராஜாவாக இருக்கிறாரோ அது மாதிரி தான் இவங்க ஒரு குடும்பத்தில் இருக்காங்க அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு நல்ல ஒரு ராஜாவாக, நல்ல ஒரு தலைமைத்துவம் உள்ள ஒரு ஆளாக, நல்ல ஒரு பொறுப்பாளராக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து நுணுக்கமாக ஆராய்ந்து அந்த குடும்பத்தையே வழிநடத்தக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த சிம்ம ராசி என்பவர்களை சொல்லலாம். ஏன்னா 12 ராசிகள்லேயே அதிக அளவு ஆளுமை திறன் உள்ள ஒரு ராசி இந்த சிம்ம ராசி. அதனால் இவங்களுடைய சொல் செயல் எல்லாமே கரெக்டாக ஒரே மாதிரி இருக்கும். இவங்க சொல்கிறத தான் செய்வாங்க, செய்கிறத தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கரெக்டாக இவங்களுடைய பேச்சு திறன் இருக்கும். ஒரு கூட்டத்திலேயே இருக்காங்கன்னா கூட தனியாக இந்த சிம்மராசி என்பவர்கள் தெரிவாங்க. என்ன ஒன்று இவங்களுடைய பலவீனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொசுக்குன்னு கோபம் வந்துடும். பேசும்போது டக்குன்னு தடிமனான வார்த்தைகளை பேசிடுவாங்க. ராஜாவுக்குரிய அந்த கம்பீரம், பேச்சில் ஒரு தெளிவு, ஒரு நிதானம், ஒரு பொறுமை, இதெல்லாம் நிறைந்தவங்களாக இந்த சிம்மராசி என்பவர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, வருகின்ற நாட்களில் இவங்க எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். 12 ராசிகள்லேயே நல்ல ஒரு கம்பீரம் உள்ள ஒரு ராசி, ஒரு திறமை உள்ள ஒரு ராசி, ஒரு உத்வேகம் உள்ள ஒரு ராசி அப்படின்னு இந்த சிம்மராசி என்பவர்களை சொல்லலாம். இவங்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது வருகின்ற வாரம் ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக அந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில விஷயங்களில் சின்ன சின்ன மனக்கவலை ஏற்பட்டாலும் கூட எதிர்பாராமல் திடீர் திடீர்னு ஒரு சில இடத்துல வருமானமும் இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். அதோட கூட கொஞ்சம் செலவுகளும் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய முயற்சியில் கூட சிறு சிறு தடைகள் வந்து அப்புறம் தான் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சில சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு சிலர்லாம் இடம் விட்டு இடம் மாறிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். எதுலேயுமே ஒரு திருப்தி இல்லாத நிலை, மன வாழ்க்கையிலேயே ஆகட்டும், குடும்பத்திலேயே ஆகட்டும், வேலை செய்கிற இடத்துலையே ஆகட்டும், கொஞ்சம் திருப்தி இல்லாத மனநிலை இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு போட்டிகள் அதிகமாக இருக்கும். என்னடா நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் போதுமான வருமானம் கிடைக்கலையே அப்படிங்கிற மாதிரி நிறைய இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். வாடிக்கையாளர்களை கவர்ந்து இழுக்கிறதுக்கு கடுமையாக போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். லாபம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் குறைவாக தான் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சக பணியாளர்களால் மேலிடத்துல இருந்து கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும். கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் இந்த காலகட்டத்தில் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். கலகலப்பு குறைந்து கொஞ்சம் சலசலப்பு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். எதுலேயுமே ஒரு வெறுப்பு, திடீர்னு ஒரு சில இடத்துல கோபம், கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பிள்ளைங்க மூலியமாக கூட சின்ன சின்ன செலவுகள் வரும். அதோட கூட உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை கேட்காம நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, அவங்க ஒன்று செயல்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு இது கரெக்டாக அமையும், ஒரு சிலருக்கு இது கரெக்டாக பொருந்தாது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னா அதற்கு தகுந்தார் மாதிரி தான் கணிச்சு சொல்ல முடியும். அதனால தான் ஜோதிடருடைய வாட்ஸ்அப் நம்பரும் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா அவருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. அதோட கூட ரொம்ப நிதானமாக ரொம்ப பொறுமையாக இந்த காலகட்டத்தில் செயல்படுங்க. அவசரம் காட்ட வேண்டாம். பிள்ளைங்கிட்ட பேசும்போதும் சரி, உறவுங்கிட்ட பேசும்போதும் சரி, கொஞ்சம் தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. ஆனால் நீங்களே நினச்சாலும் ஒரு சில இடத்துல டக்குன்னு பேசிடுவீங்க. அது உங்களுக்கு சின்ன சின்ன மன வேதனையும் மன கஷ்டத்தையும் கொடுக்கும். ஆரோக்கிய விஷயத்துலேயும் ரொம்ப கவனமாக இருங்க. கரெக்டான நேரத்தில் உணவு எடுத்துக்க முடியாத ஒரு சூழ்நிலை, வேலை அதிகமாக இருக்குது, நம்ம அப்புறம் சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். ஆரோக்கிய ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பெண்களுக்கு எந்த முயற்சியில் இறங்கினாலும் சின்ன சின்ன தடைகள் வந்து அதுக்கப்புறம் தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சில பெண்களுக்கு கொஞ்சம் மனக்கவலை அதிகமாக ஏற்படும். குழந்தைங்க நம்மளுடைய பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். கல்வியில் கூட கொஞ்சம் முன்னேற்றணும், முன்னுக்கு வரணும் அப்படின்னு ஒரு சிலர்லாம் அதிகமான எஃபெக்ட் போடுவீங்க. ஆசிரியரோட பாராட்டு, சக மாணவர்களுடைய பாராட்டு வேணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் அதிகமான எஃபெக்ட் போடுவீங்க. பார்த்தீங்கன்னா ஃபைனலாக கொஞ்சம் முயற்சியில் தோல்வி, சின்ன சின்ன தடைகள் வரத்துக்கான ஒரு சூழ்நிலை அமைந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. அதனால் கொஞ்சம் மனஸ்தாபம் வரும். அதனால் சின்ன சின்ன வெறுமை வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. இந்த காலகட்டத்தில் வேகத்தை விட கொஞ்சம் பொறுமை இருந்தது அப்படின்னா எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். தடைகளை தாண்டி முயற்சி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய சிம்மராசி அன்பர்கள் திருவான்மியூர் அருகே உள்ள மருதீஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக முடியும். அவங்க போய் அந்த மருதீஸ்வரரை வழிபட்டீங்க அப்படின்னா ஆரோக்கிய ரீதியாக இருக்கிற குறைபாடுகள் கொஞ்சம் குறையும், மன அமைதி கிடைக்கும். நம்பிக்கையோடு போய் செஞ்சுட்டு வாங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு வெற்றியாக அமையணும், மனோதைரியம் வேணும், பொறுமை வேணும், நிதானம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த சிம்மராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம்.
சிம்ம ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் கேது உங்களுக்கு சின்ன சின்ன குழப்பத்தை கொடுப்பார். மன அமைதியை கொடுக்காம கொஞ்சம் கொஞ்சம் இடர்பாடுகளை, கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலையை இந்த காலகட்டத்தில் கொடுப்பார். டக்குன்னு ஒரு வெற்றி கிடைக்காது, கொஞ்சம் போராடி தான் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏன்னா பாக்கியாதிபதி செவ்வாய் ஆட்சியாக இருக்கிறதுனால வரவு ஓரளவுக்கு கிடைக்கும். எடுக்கிற முயற்சி எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக அமையும். நினைத்ததை சாதிப்பீங்க. அந்த அளவுக்கு கிரக அமைப்புகளும் இருக்குது. கேது சின்ன சின்ன குழப்பத்தை உண்டு பண்ணுவார், சின்ன சின்ன மன போராட்டத்தை கொடுப்பார். குடும்ப உறவுகளால் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுப்பார். கொஞ்சம் கவனமாக செயல்படணும். இந்த காலகட்டத்தில் வேகத்தை விட கொஞ்சம் விவேகமாக செயல்படுங்க. எடுக்கிற விஷயத்தில் கூட கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவசரம் காட்ட வேண்டாம். முக்கிய முடிவுகள் எடுக்கிறீங்க அப்படின்னா மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. ஏன்னா குழப்பமான மனநிலையில் ஒரு முடிவு எடுத்தீங்க அப்படின்னா அது ஒரு சில இடத்துல சின்ன சின்ன பிரச்சனையை கொடுக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு குழப்பமான மனநிலையில் நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டாம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சுக்கிர பகவான் ஆட்சியாக சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம். வியாபாரத்தில் ஏதாவது தடை வந்தது, பிரச்சனை வந்ததுன்னா கூட அந்த தடையெல்லாம் விலகக்கூடிய அமைப்பு. பணப்புழக்கம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. குடும்பத்தில் ஓரளவுக்கு நிம்மதி கிடைக்கும். ஒரு சிலரால் சின்ன சின்ன இடர்பாடுகள் குடும்பத்துக்குள்ளே வரும். குறிப்பாக வெளிநபர்களால் குடும்பத்துக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனை, தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் உங்களை தேடி வரும். கவனமாக செயல்படணும். ஒரு சிலருக்கு புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. விலை உயர்ந்த பொருள்கள் எல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைந்திருக்கு. கேது பகவானால் சின்ன சின்ன குழப்பங்கள் தான் குடும்பத்துக்குள்ளே வரும். தேவையில்லாத பிரச்சனை. நீங்களே நல்ல ஜாலியாக அமைதியாக குடும்பம் போயிட்டுருக்கும், மகிழ்ச்சியாக போயிட்டுருக்கும். அந்த நேரத்தில் திடீர்னு ஒரு மூன்றாவது நபரால் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. இந்த காலகட்டத்தில் அடுத்தவன் பிரச்சனையை சரி பண்ணுறேன்னு நீங்கள் இறங்க வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சூரியனால் எடுக்கிற வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு செய்து முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. சின்ன சின்ன தடைகள் வரும், இருந்தாலும் பெரிய பாதிப்பை எதுவும் தராது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த அந்த இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். விரைய குருவோடைய பார்வை இருக்கிறதுனால அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாளாக எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நடக்கும். ஆனால் அதற்காக சின்ன சின்ன போராட்டங்கள், குறிப்பாக மன போராட்டங்களை அதிகமாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. குடும்ப உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கவனமாக செயல்படுறது நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய சிம்மராசி என்பர்கள் சித்தர் வழிபாடை செய்யுங்க. மன அமைதி கிடைக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். அவசர முடிவு வேண்டாம். பொறுமையாக நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. முடிந்தால் ஒரு முறை கணக்கம்பட்டி சித்தர் ஐயாவை போய் வழிபட்டுக்கிட்டு வாங்க. மன அமைதி கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. அதோட கூட உங்களுடைய ராசி அதிபதி சூரியன். அவரை தினமுமே காலையில் எந்திரிச்ச உடனே வணங்கிட்டு அன்றாட வேலைகளை தொடங்குங்க. எடுக்கிற விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் அந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.